அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிரதோஷ தரிசனம் வந்து பெரும் புண்ணியமா. இந்த பிரதோஷ நாளில் சிவ ஆலயங்களை சென்று சிவனாரையும் நந்தி தேவரையும் வணங்குவது சிறப்பான பலன்களை அளிக்குமா. அப்படி பிரதோஷ தினத்தினுடைய சிறப்புகளையும் பிரதோஷ தினம் உருவாக காரணம் என்ன என்பதையும் பற்றியும் அதன் வழிபாடு முறைகளையும் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளாக தகவல்களாக இருக்கும். மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதோஷ தரிசனம் பெரும் புண்ணியதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு கிழமைகளும் பிரதோஷம் வரும். எந்த கிழமையில பிரதோஷம் வரும்போது அப்போது தரிசிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைப்பது என்பதை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளை வரும் பிரதோஷ தினத்துல சூரிய திசை நடப்பவர்களும் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு தவறாமல் சென்று தரிசிக்க வேண்டுமா சிவபெருமானே. இதனால் சூரிய பகவான் அருள் நமக்கு கிட்டுமா. இந்த திசையினால் வரும் துன்பங்கள் விலகி பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருமா. திங்கட்கிழமையில வரும் பிரதோஷ தினம் வந்து சோமவாரமாக சிறப்பு வாய்ந்த பிரதோஷ தினமாக கருதப்படுது. இந்த நாளில் தான் சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று தரிசிப்பது சிறப்பான பலன்களை அளிக்குமா. மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டுமா. மன வலிமை பெருகுமா. செவ்வாய் பிரதோஷம் என்பது செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்களுக்கு செவ்வாய் அன்று வரும் பிரதோஷ தினத்துல சென்று சிவ தரிசனம் செய்ய வேணுமா. மனிதனுக்கு வரும் குணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இதுவாக சொல்லப்படுது. செவ்வாயால் வரும் கெடு பாலன் நீங்குமா. பித்ரு தோஷங்கள் விலகி வாழ்வில் இன்பம் உண்டாகுமா. கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலுமே ஒரு செவ்வாய் பிரதோஷத்துல வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று சித்தாமிர்த்த தீர்த்தத்துல பிரதோஷ நேரத்துல நீராடி வைத்தியநாதனை வழிபட்டாலே அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சிவ வாக்காக கருதப்படுது. அதனால இந்நாளில சிவ கோயில்களை அதிகமாகவே பிரதோஷ தினத்துல செல்வாங்க. அடுத்தபடியாக பார்த்தா புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்களும் புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்களுக்குமே புதனன்று வரும் பிரதோஷத்துல செல்ல வேண்டும் சொல்லப்படுது. இதனால் புதனால் வரும் கெடு பலன் நீங்குமா. கல்வியில சிறந்து இருப்பாங்களா மாணவர்கள், அறிவு வளருமா. குழந்தைகள் படிப்புல சிறந்து விளங்குவராக மாறுவாங்களாம். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தவறாமல் புதனன்று வரும் பிரதோஷத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். இதனால அவர்களின் கல்வி சிறக்குமா. தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற உதவியாக இருக்குமா. வியாழக்கிழமையில வர பிரதோஷ தினத்தை பொதுவாகவே வியாழக்கிழமை பார்த்தோம்னா குரு பார்க்க குரு பகவானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. குரு பார்க்க கோடி புண்ணியமா. குரு திசை நடப்பவர்களும் குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்களுமே வியாழனன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று குருவுக்கும் நிகரான சிவனாரை வணங்க வேண்டும். தினக்கிரக தோஷத்தினால் ஏற்படும் தீமைகள் குறையுமா? குரு பலன் கூடுமா? அடுத்ததாக வருவது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே இறை வழிபாட்டிற்கு ஒதுக்கப்பட்ட நாளாகவே பலரும் பின்பற்றி வருகிறாங்க. அந்த வெள்ளிக்கிழமையில வரும் பிரதோஷ தினத்துல சுக்கிர திசை நடப்பவர்களும் சுக்கிரனை லத லக்னாதிபதியாக கொண்டவர்களும் அன்று வெள்ளி பிரதோஷத்திற்கு சென்று தரிசிக்க வேண்டும் சொல்லப்படுது. இதனால் உறவு வளப்படுமா, சகச ஐஸ்வர்யங்களும் வாழ்வில் கிடைக்குமா. அடுத்ததாக வருவது சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் என்று கூற மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்று கூறுவாங்க. சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. சனிக்கிழமை வரும் பிரதோஷத்துல எந்த திசை நடந்தாலுமே சனி பிரதோஷம் என்று கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை அளிக்குமா. ஏழரை சனி அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்துல சென்று சிவ சிவனாரை தரிசிக்க வேண்டும். ஒரு சனி பிரதோஷம் சென்றால் நூத்தி இருபது வருட பிரதோஷம் சென்ற பலன் நமக்கு கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமையும் குறைந்து மஜ்ஜம பாவமும் நீங்குமா, சிவனருள் கிட்டுமா. கண்டிப்பாக செல்ல வேண்டிய பிரதோஷங்கள் பார்த்தோம்னா வருடத்திற்கு இருபத்தி நாலு பிரதோஷங்கள் இருக்குது. அனைவருக்குமே சென்று தரிசிக்க இயலாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களை வரும் எட்டு பிரதோஷத்திற்காவது செல்ல வேண்டுவதாக சொல்லப்படுது. எட்டு பிரதோஷத்திற்கும் சென்றால் ஒரு வருடம் பிரதோஷத்திற்கு சென்ற பலனை நம்மால் பெற முடியும். தேய்பிரையில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அவரவர் நட்சத்திரம் அன்று வரும் பிரதோஷ தரிசனம் கவலையை தீர்க்குமா. ஆலயம் செல்லும் வாய்ப்பு உள்ள யாவரும் இந்நாளில சிவ நந்தீஸ்வர தரிசனத்தை தவறவிடாமல் இருக்க வேண்டும். தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரே பிரதோஷ தினத்துல விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து வித செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திடலாமா. பிறந்த தோஷமும் பிறவி தோஷமும் பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களின் சூட்சும வழிபாடுதான் பிரதோஷமாக சொல்லப்படுகிறது. நெடுங்காலங்களுக்கு முன்னாடியே சித்தர்கள் மட்டும் வழிபாடு செய்து வந்தாங்க. அதன் பின்னரே சித்தர்கள் வழியில் வந்த ஆன்மீக நெறியை பின்பற்றி வந்தவர்களும் பிரபலமான மிக ஆன்மீக பிரியர்களும் செய்து வந்திருக்காங்க. பிரதோஷத்தின் அருமையும் பெருமையும் அறிந்ததால் அனைத்து மக்களுமே பிரதோஷ தினத்தை சிவ ஆலயத்தை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நம் பிரதோஷ தினத்துல சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் இருக்கும் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் காணாமல் போவதாக சொல்லப்படுது. நாம் உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைக்கும் வார்த்தைக்கு என பெரியோர்களும் சொல்லியிருக்காங்க. செல்வம் என்பது பணம் மட்டும் அல்லாமல் அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என பல பதினாறு வகையான செல்வங்கள் தான் சொல்லப்படுது. இந்த பதினாறு வகையான செல்வங்களை பெற பிரதோஷம் அன்று வழிபாடு செய்வது சிறப்பான நாளாக கருதப்படுது. பிரதோஷ தினத்திற்கு முன்பாக மாலையிலே நன்றாக குளித்து சிவ ஆலயத்திற்கு சென்று அல்லது வீட்டிலேயே சிவனை வழிபட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டுமா. பின்னர் இரவில் எளிய உணவு மட்டும் எடுத்து உறங்கிவிட வேண்டுமா. அடுத்த நாள் காலையில் எழுந்து அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு செருப்பு போடாமல் நடந்து சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு விரதம் இருந்து என் வாழ்க்கையில இருக்கும் அத்தனை செல்வ தடைகளுமே காணாமல் போக வேண்டும் என வேண்டி கோயில அமர்ந்து நூத்தி எட்டு முறை வந்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கொடிமரத்திற்கு அருகிலே அல்லது தலவிருட்சத்திற்கு அருகிலோ அல்லது நந்தி பகவானுக்கு அருகிலே அமர்ந்து உச்சரிக்க வேண்டுமா. நான்கு மணிக்கு சிவ ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கும் அருகம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்குவதாக சொல்லப்படுது. சிவனுக்கும் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலும் உலகில் உள்ள அத்தனை தேவதைகளும் தெய்வங்களுமே நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதாக சொல்லப்படுது. அந்த நேரத்துல நாம் கோயிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வை நம்மேல் பட்டு நம் வாழ்வின் பிரச்சனைகள் போங்கும், பாவங்களும் நீக்கப்படுவதாக சொல்லப்படுது. அன்று கோயிலின் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறுமா. அங்கு இருக்கும் காமதேனு பசுவிற்கு நான்கு மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கணும். விரதம் இருந்து செய்யும் போது பிரதோஷ தினத்துல செய்யக்கூடாதவை என்பதை பார்க்கலாம். விரதம் இருந்து சிவபெருமானை நந்தியை வழிபட சென்றவர்கள் கோயில யாரிடம் பேசக்கூடாதா, எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாத இருக்க வேண்டும். சிவனின் நாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேண்டும். நந்தியை மறந்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீங்க. அதோடு ஈஸ்வர தியானம் மற்றும் நந்தீஸ்வரர் நூத்தி எட்டு போற்றி மந்திரங்களை ஐந்து முறை ஜபித்தால் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். யாரையும் எதிர்மறையாகவும் பேசக்கூடாது. பிரதோஷ வேளையில வழிபட்டால் சகல விதமான தோஷங்களும் நீங்கி துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. பிரதோஷம் என்பது மாலை வேளையை குறிப்பதாகும். சூரிய அஸ்தமானத்துக்கு முன்பாக ஒன்று முப்பது மணி நேரம் பிரதோஷ காலமாக சொல்லப்படுது. தினமும் வரும் இந்த பிரதோஷமான சிவ வழிபாட்டுக்கு உகந்ததான். மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்துல சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. ஆலயம் சென்று வழிபட முடியாதவங்க அந்த வேளையிலேயே வீட்டிலே விளக்கேற்றி சிவனை நினைத்து வணங்கலாம். அலுவலகத்தில் இருக்குபவர் கூட ஒரு நிமிடம் ஒதுக்கி அந்த நிமிடம் முழுவதும் மனதில் சிவனை நிறுத்தி நமச்சிவாய என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். நித்திய பிரதோஷ வேலைய இவ்வளவு அற்புதமான பலன்கள் வழங்கும் என்றாலே திரியோதசி திதியோடு கூடிய பிரதோஷ வேலை மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு மாதத்தின் வளர்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு பஞ்சங்களிலும் இந்த பிரதோஷ சிவாலயங்களில் மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படும். அந்த வேளையில நந்தி தேவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த வேளையில நாம் மனதில் நினைத்து வேண்டிக் கொள்ளும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகுமா. அந்த வேளையின் சகல தேவர்களும் ஈசனை தொழ அவர் ஆலயத்திலே கூடுவார் என்பது ஐதீகமாக இருக்குது. மனதால் நினைத்தாலே நம் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பாங்க. அதனால் தான் திரியோத திதி நாளையே பிரதோஷ நாள் என்று அடையாளப்படுத்தி கொள் கொண்டிருக்காங்க. இருக்கும் பக்தர்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்துல நாள் முழுவதும் திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டுமா. பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்து வழிபட வேண்டும். மாலையில மீண்டும் நீராடி சிவாலயம் சென்று அங்கு நடக்கும் பிரதோஷ பூஜைகளை தரிசனம் செய்ய வேண்டும். ஆலயம் செல்லும் போது வேறு கையோடு செல்லாமல் நந்தி பகவானுக்கும் மலர்கள் பறித்து எடுத்து சென்று சமர்ப்பிக்கலாம். இயன்றவர்கள் அபிஷேகத்திற்கு உரிய திரவியங்களையும் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில சோம சுத்த பிரதட்சணம் செய்து ஈசனை வழிபடுவது சிறப்பாக கருதப்படுது. அபிஷேக ஆராதனைகள் தரிசனம் செய்து ரிஷபரூடராக எழுந்தருளும் ஈசனை தரிசனம் செய்த நம் வினைகள் விலகுமா, நம் கவலைகள் விலகி நன்மைகள் கூடுமா. விரதம் இருப்பவர்கள் ஆலயத்திற்கு தரும் பிரசாதத்தை உட்கொள்ளலாமா? சிறிதாக எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவை தவிர்த்து விடுவது நல்லது. மறுநாள் காலை நீராடி சிவ வழிபாடு செய்து விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.